கடந்த காலங்களில் துலாம் ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்தை சொல்ல முடியாத நிலையில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதை போல அத்தனை துன்பத்தை அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் துலாம் ராசிக்கு வருகிற சனி பெயர்ச்சி அற்புதமான காலம் என்று சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சூப்பர் சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. இது போல ஒரு நல்ல காலம் இனி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றி கிட்டும். இதுவரை அஷ்டம குருவால் எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை அடி வாங்கி இருப்பீர்கள். ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டுக்கு வந்து உங்களை கடும் பாதிப்புக்குள்ளாக்கி இருப்பார். உலகெங்கும் வாழும் எங்கள் Mega Talk Cafe YouTube channel நண்பர்களே வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசியில் சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும். துலா ராசிக்காரர்கள் உள்ளொன்று வைத்து வெளியே ஒன்று பேச தெரியாதவர்கள். எல்லாருக்கும் தன்னால் என்ன நல்லது செய்ய முடியும் என்று யோசித்து செயல்படுபவர்கள். இவர்களுக்கு வருகின்ற சனிப்பெயர்ச்சி மிகவும் அற்புதமான காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் துலா ராசிக்கு சனி ஒரு யோக கிரகம். இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்க வேண்டியவர்தான் சனி. துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக வருகின்ற சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றத்தை தரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய தோல்விகள், வம்பு, வழக்கு, எதிரிகள், நோய், கடன் போன்ற தொல்லைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். கிரெடிட் கார்டு வைத்திருப்பவர்கள் படாத கஷ்டமே இருந்திருக்காது. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்றால் அது இந்த சனி பெயர்ச்சி தான். வருகின்ற புத்தாண்டிலிருந்து இரண்டு ஆண்டுகள் துலா ராசிக்கு அற்புதமான காலம் கொடுக்கும் சனி பெயர்ச்சி. வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றைக்கு சனி மீன ராசிக்கு மாறுகிறது. அங்கு அது ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை இருக்கும். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய உள்ளார். அஷ்டம குருவால் பல்வேறு கஷ்டங்கள், துன்பங்களால் தவித்து வந்தவர்களுக்கு பல்வேறு நல்ல பலன்களை கொடுத்து ஏற்றம் அடைய செய்ய உள்ளார் சனி பகவான். துலாம் ராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் சனி பகவான். கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதி துலாம் ராசியில்தான் சனி பகவான் உச்சம் அடைகிறார். தொட்டவை அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். வெற்றி மேல் வெற்றி என்று அனைத்து நல்ல சுக பலன்களையும் பெறப்போகிறீர்கள். நூற்றுக்கு இருநூறு மதிப்பெண் அனுகூலம் உண்டாகும். மூன்றாம் பாவத்தின் முதலில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் இடம், வாகனம் விற்பதற்கான அமைப்பு வரும். விற்றாலும் கடனை அடைத்து அதிலும் சிறிய லாபம் பார்ப்பீர்கள். எதை விற்றாலும் அதைவிட ஆடம்பரமான பொருளை வாங்குவீர்கள். குழந்தைகள் விஷயங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு ஆண்டு சனி பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு, வாகனம், மனை, அலுவலகம் என அனைத்திலும் அனுகூலம் உண்டாகும். யூடியூப் T V media, cinema media துறைகளில் இருப்பவர்களுக்கு உண்மையான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகு நாட்களுக்கு பிறகு அமையும். இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும். இந்த சனி பெயர்ச்சியால் புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கும் வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, அங்கே சென்று வியாபாரம் செய்வது, குடியுரிமை அல்லது வணிகமான கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு முதலீட்டிற்கான லாபம், அங்கீகாரம் ஆகியன கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அனைத்து விஷயங்களிலும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். இரண்டு ஆண்டுகள் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்க உள்ளதால் நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னர் அது குறித்து நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்று சின்ன சின்ன திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அகல கால்கள் வைக்காமல் பக்குவமாக அனைத்திலும் நிதானமாக கால் வைக்க வேண்டும். குரு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகும். டபுள் ஜாக்பாட் அடிக்க வாய்ப்புள்ளது. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் சீராகும், நல்ல பணவரவு இருக்கும் என்பதால் அதனை புத்திசாலித்தனமாக பத்திரப்படுத்தியும் வைக்க வேண்டியது அவசியம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலா ராசியில் பிறந்த பெண்கள் கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம், செவ்வாய் கிரகம் பத்தாம் வீட்டில் உள்ளது. இதனால் கணவன் சம்பந்தப்பட்ட மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் இருக்க வேண்டும். செவ்வாய் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் சில நேரங்களில் நம்மை மீறி கோபம் ஏற்படும். யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுத்திக் கொள்வது நன்மை பயக்கும். துலா ராசி நண்பர்கள் கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் நீங்கள் கற்ற படிப்பினைகளும் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிட இப்பொழுது உதவலாம். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும். நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காணலாம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி காணலாம். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. பொதுவாக சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து மூன்று, ஆறு அல்லது பதினொன்றுவது வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமானதாக கருதப்படுகிறது. ஆறாம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியின் சஞ்சாரம் எதிரிகளின் மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சமாளிப்பதில் வெற்றியை குறிக்கும். சனி மெதுவாக முடிவுகளை கொண்டு வரும் அதே வேளையில் அது அதன் நேர்மை மற்றும் நீதிக்காக அறியப்படுகிறது. பண விஷயங்களில் கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். ஆடம்பர பொருட்கள் மீது உங்களுக்கு ஆசைகள் வரலாம் என்றாலும் அதனை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கவனமாக திட்டமிடல் மற்றும் பட்ஜெட் ஆகியவை அவசியம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் மாணவர்களின் வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிப்பது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட உதவும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். உங்களால் முடிந்தால் சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யுங்கள். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை. நூறுக்கு ஆயிரம் மதிப்பெண் நல்ல பலன்களை இந்த புத்தாண்டில் சனி பகவான் வழங்க உள்ளார். துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்த கடுமையான காலம், உங்கள் குணம், உங்கள் வருங்கால வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் முந்தைய வீடியோவை பாருங்கள். வீடியோவின் லிங்க் இந்த வீடியோவின் கடைசியில் பார்க்கலாம் மற்றும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கின்றோம். துலா ராசி நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். ஆன்மீகம், ஜோதிடம், கோவில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்கள் MEGA TALK CAFE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுக்கு எங்கள் நன்றியுடன் வணக்கம்.